Hi all, welcome back to Shasmithasree life journey channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதா குட்டிக்கு வந்து அ ஆ இ வந்து சொல்லி தந்திருக்கேன். அதை வந்து எவ்வளோ அழகாக அவ வந்து சொல்கிறான் நீங்களே பாருங்கள். ஆனால் சஷ்மிதா குட்டி வந்து கண்டினியூட்டாக பேசுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பேச மாட்டா. அப்பா அம்மான்ற மாதிரி சில சில வேர்ட்ஸு, தண்ணி இந்த மாதிரி தான் வந்து சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ பாப்பாவோட ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1.5 வயசு ஆகுது. எல்லோரும் கேட்பாங்க, நீ உங்கள் பாப்பா வந்து பேச ஆரம்பித்தா ஏன் இன்னும் பேசலையா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கும் சம்டைம்ஸ் தோணும், நம்ம பாப்பா இன்னும் பேசலையா அப்படின்னு. நான் நிறைய நாள் தோணியிருக்கு, எனக்கு ஃபீல் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஏன் பேசலை அப்படின்னு. ஆனால் அப்சர்வ் பண்ணுவாள். எல்லா குழந்தைங்களும் டக்குன்னு பேசணும்னு அவசியம் இல்லைன்னு வந்து சில பேர் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா குழந்தையும் கண்டிப்பாக பேசுவாங்க. நம்ம பேசுறது வந்து நம்ம வந்து எப்படி சொல்லித்தரோமோ அதை பொறுத்து நம்ம பாப்பாங்க வந்து அப்சர்வ் பண்ணி பேசுவாங்க. எங்கள் பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா அ ஆ இ வந்து சொல்லிக் கொடுக்கும் போது எல்லா வேர்டுமே நான் சொன்னோன்னே சொன்னான். அக்கு தவிர மற்ற எல்லாமே வந்து சொல்லிட்டா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விளையாண்டுக்கிட்டு சொல்ல மாட்டா. ஆனால் அவள் சொல்ல தெரியும் அவளுக்கு. இதில் வந்து சில விஷயங்கள் வந்து நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பேபி வந்து இந்த மாதிரிலாம் எப்படி க்யூட்டாக பேசுகிறாங்கன்றதையும் நீங்கள் வந்து மறக்காத ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அ ஆ இ ஈ ம்ஹும், ஈ உ ஊ ஊ ஊ ஏ ஏ சுஸ்மிதா ஏ ஏ ஐ ஐ ஐ ஓ ஓ ஓ ஔ ஔ அக் அக் காக்கால அக் அக் சுஸ்மிதா அக் ஏ அக்கால காக்கால இல்ல அக் அ ஆ இ ஆ இ சுஸ்மிதா இ இ ஈ.